ஓம் சரவணபவாய நமக. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்திற்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். சஷ்டி கவசங்கள் மொத்தம் 6, அதாவது 6 படை வீடுகளுக்கும் 6 சஷ்டி கவசங்கள் உள்ளது. 6 படை வீடுகள் என்னென்ன? திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை என 6 படை வீடுகளை கொண்டான் நம் கந்த கடவுள். நம்ம படிக்கிற கந்த சஷ்டி கவசம் வந்து இரண்டாம் படை வீடு திருச்செந்தூருக்கானது தான் வந்து இப்போ நம்ம படிக்கிற கந்த சஷ்டி கவசம். கந்தன் என்னும் பெயருக்கான பொருள் வந்து நேற்றைய வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்பவே முக்கியமான ஒன்று, எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடியது, போய் பாருங்கள். கந்த சஷ்டி கவசத்திற்கான அறிமுகம் வந்து யாருக்குமே தேவையில்லை. ஏன்னா நம்முடைய எல்லா வீடுகளிலும் தினமும் காலையிலும் மாலையிலும் எல்லார் வீடுகளிலும் கந்த சஷ்டி கவசம் ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலுமே நம்ம வந்து அதனுடைய பொருளையும் அதில் இருக்கிற தகவல்களையும் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம படிக்கிறோம், எதுவுமே நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதோட பொருள் தெரிஞ்சு படிக்கணும், பொருள் அறிந்து படிக்கணும். தெரியாமல் நானும் படிக்கிறேன்னு படிக்கிறது வந்து வீண். அதனால் நம்ம வந்து கந்த சஷ்டி கவசத்துக்கு சஷ்டி கவசம் நம்மை தீமைகளிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் காப்பாற்றுகிறது. கவசம் என்றால் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருள் என்று அர்த்தம். கவசத்தை யார் பயன்படுத்துகிறாங்க? போரில் யுத்த வீரர்கள் தன்னுடைய உடலை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் கவசம் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக தான், தீமையிலிருந்தும் நம்மளுடைய கஷ்டத்திலிருந்தும் நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இந்த சஷ்டி கவசம் வந்து நம்ம படிக்கிறோம். இதை அருளியவர் யார்? ஸ்ரீ பாலதேவராய சுவாமிகள். கந்த சஷ்டி கவசத்திலே அவர் குறிப்பிட்டிருப்பார், பாலன் தேவராயன் பகர்ந்ததை, அதாவது பாலன் தேவராயன் நான் உங்களுக்கு இதை பகிர்கிறேன் அப்படின்னு. இந்த தேவராய சுவாமிகள் வந்து ஒரு பெரிய முருக பக்தர். ஒவ்வொரு மூச்சிலும் முருகா முருகா முருகா, படுத்தா முருகா, அமர்ந்தா முருகா, எழுந்தா முருகா, சாப்பிட்டா முருகா, குளிச்சா முருகான்னு எல்லா நேரத்துலையும் முருகா முருகான்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், எப்போவுமே நம்ம குளிக்கலைன்னா முருகான்னு சொல்லலாமா, அது கடவுள் பேர் இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு டவுட் இருக்கலாம். ஆனால் நாமத்தை சொல்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு தடையும் கிடையாது. தூங்கும் போது சொல்லலாம், எழுந்துக்கும் போது சொல்லலாம், குளிக்கும் போது சொல்லலாம், சாப்பிடும் போது சொல்லலாம், எங்கன்னா வெளியே போகும்போது சொல்லலாம். நாமத்துக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இறைவன் நாமத்தை எந்நேரத்திலும் நாம் கூறலாம். அது நம் உள்ளிருந்து வரக்கூடியது. இப்போது நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்கள் உங்களுக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம், தடுக்கி விழ போகிறோம்னா முருகா அப்படின்னு நம்ம உள்ளிருந்து வரும். அதுதான் அன்பு, இறைவன் மேல் நம்ம வச்சிருக்கிற பக்தி. பக்தினா என்னங்க? பக்தி அன்பின் வெளிப்பாடு தாங்க பக்தி. இந்த பக்தி இருக்கே, அது உள்ளிருந்து வரணும். உள்ளிருந்து வர்றது தான் பக்தி.
அப்படிதான் இந்த தேவராய சுவாமிகள் அவருடைய ஒவ்வொரு மூச்சிலையும் முருகனையே சுவாசிச்சாராம். இந்த தேவராய சுவாமிகள் எதற்காக நம்மளுக்கு சஷ்டி கவசத்தை அளிச்சாரு, முருகர் எதற்காக இவரை தேர்ந்தெடுத்தாருன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு நாள் தேவராய சுவாமிகள் மக்கள் பசியிலையும் கஷ்டத்துலேயும் வேதனையிலையும் வாடுறதை நினச்சி பகவான் இடத்துல போய், ஏன்பா கடவுளே, மக்களுக்கு நீ எதுவும் நன்மை செய்யக்கூடாதா, இவ்வளோ கஷ்டப்படுகிறாளேன்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிட்டு இரவு படுத்துக்கிட்டாராம். படுத்துட்டு இறைவனே நினச்சிட்டு இருந்தாராம். திடீர்னு கனவுள் இறைவன் தோன்றினாராம். தேவராயா, சஷ்டி கவசத்தை பாடு, அவர்களின் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் அது ஒன்றே தான் விடை தர முடியும். நான் உனக்கு அருள் வழங்குகிறேன், நான் உனக்கு ஞானத்தை வழங்குகிறேன், நீ சஷ்டி கவசத்தை பாடு, இதுவே அவர்களின் கஷ்டத்தை தீர்ப்பதற்கான அருமருந்து, அருமையான ஒரு பாடல், இதற்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்கும் இல்லைன்னு சொன்னாராம். எதற்காக தேவராய சுவாமிகள் அவர் தேர்ந்தெடுக்கணும்? தேவராய சுவாமிகளை எதற்காக முருகர் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எப்போதுமே கேள்வி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்திலிருந்தே பதிலை வரவழைக்கும் திறமை நம் கடவுள், நம் சொந்த கடவுள் கந்த கடவுளுக்கு உள்ளதுங்க. அவர் மனம் வருந்தினார், மக்கள் இப்படி கஷ்டப்படுகிறார்கள், அதனால் உன்னிலிருந்தே பெற வேண்டும் அதற்கான பதில் என்று இறைவன் ஞானத்தை வழங்கினார் தேவராய சுவாமிகளுக்கு. சுவாமிகள் மிகவும் எளிமையான முறையில் நமக்கு கந்த சஷ்டி கவசத்தை அளிச்சிருக்கார். கந்த சஷ்டி கவசத்தை தேவராய சுவாமிகள் தொடங்கும் போது எப்படி அந்த நேரிசை வெண்பா எப்படி பாடுறாருன்னா, துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசிந்தனை அமரரிடர் தீர பமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இதை துதிக்கிறவங்களோட கஷ்டங்கள் தீர்ந்துடும். அதை கொடுக்குறவர் யாரு? அந்த கந்த கடவுள், அமரர்களுடைய துன்பத்தை துடைத்தவர். அமரர்களுக்கு என்ன துன்பம் வந்தது? அசுரர்களாட அந்த சூர பத்ம சகோதரர்களாக வந்த துன்பங்களை தீர்த்தவர் யார்? கந்த கடவுள். இந்த கந்த கடவுள் தேவர்களுக்கே அருள் வழங்கியவர், மனிதர்களுடைய கடவுள், ஞான கடவுள், நம்முடைய சொந்த கடவுள். அவரை துதித்தால் நம்முடைய துன்பம் துடைக்கப்படும் என்று எளிய முறையில் எல்லாரும் படிக்கிற வகையில் இந்த தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை கொடுத்து என்ன சொல்கிறார்? காலையும் மாலையும் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கந்தொடக்கி நேசமுடனும் நினைவுதுவாகி. காலையிலும் மாலையிலும் கந்தனை நினைச்சு நம்ம இதை காலையில் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். சஷ்டி என்பது அமாவாசைக்கு அல்லது பூர்ணிமாவுக்கு அடுத்து ஆறாவது நாள் வரும். அதாவது ஜாதகத்தில் ஆறாவது இடம். ஆறாவது இடம் என்ன? ரோகம், கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்கும். செவ்வாய் வந்து ரோகக்காரகன். இந்த எல்லா தோஷத்தையும் போக்கக்கூடிய பெருமாள் திருமுருக கந்த பெருமான் மட்டும்தான். அவர்களுக்கு உகந்த நாள் வந்து சஷ்டி. சஷ்டி என்றால் ஆறு. ஆறுன்றதுல முருகனுக்கு என்னென்ன உரியது பார்க்கலாமா? முருகனுக்கும் ஆறு முகங்கள், சரவணபவ என்ற ஆறு அட்சரம், ஆறு படை வீடுகள், ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர், ஆறு உருவமாயிருந்து ஒரு உருவமாயானவர். இப்படி ஆறுன்றது முருகனுக்கே உரியதுங்க. நாம் அந்த திருவடியை விடாது பிடிச்சுக்கணும். எப்படி விடாது பிடிக்கிறது? சிக்கன பற்றினேன்னு சிக்கன்று பிடிச்சுக்கணும் இறைவனோட பாதத்தை. அந்த தாமரை போன்ற மலர் பாதத்தை நம்ம சரணடைய வேண்டும். சரணாகதி என்று நான் அடுத்து ஒரு டாபிக் கொடுக்குறேன். இறைவனுடைய பாதத்தை விடாமல் பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தேவராய சுவாமிகள். இந்த பாதத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டோன்னா ஒரு கெடுதலுமே நம்ம அண்டாது. வீட்டில் கடனோ வியாதியோ சத்ரு பயமோ எதுவுமே இருக்காதுங்க. இப்போது சஷ்டி கவசத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. கந்தன் வரும் அழகே அழகு, பாதம் இரண்டின் பன்மணி சலங்கை, கீதம் பாட கிண்கிணி ஆட, அதாவது மயில் மேல அமர்ந்து ஆடி ஆடி வரும் அழகை என்னவென்று கூறுவது? இந்திரன் மற்ற 8 திசைகளிலும் பலர் போற்றுகிறார்கள். 8 திசைகளிலிருந்து போற்றுபவர்கள் யாருன்னா அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்லுவோம். இவர்கள் எல்லாருமே கந்த கடவுளை வணங்குகிறார்களாம். முருகன் வந்து விட்டான், இப்போது என்னை காக்கப் போகிறான். 12 விழிகளை உடையவனும் 12 ஆயுதத்துடனும் வந்து நின்று என்னை காத்து கொண்டிருக்கிறான். அவர் அழகில் வர்ணிக்கும் போது பரமேஸ்வரி பெற்ற மகனே முருகா என்றும், உன் நெற்றியில் இருக்கும் திரு அழகு, அழகான அந்த திருநீர் அணிஞ்சிருக்கிறதும், நீண்ட புருவமும் பவள செவ்வாயும், காதில் அசைந்தாடும் குண்டலமும், அழகிய மார்பில் தங்க நகைகளும் பதக்கங்களும் நவரத்ன மாலையும் அசைய உன் வயிறும் அதில் பட்டு வஸ்திரம் சுடர் ஒளி விட்டு வீச மயில் மேலேறி வந்து கேட்டவர்களுக்கும் எல்லா வரமும் தரும் முருகா என்றெல்லாம் அவரை தேவராய சுவாமிகள் வர்ணிக்கிறார். எப்படி ஒரு ஞானத்தை வழங்கியிருக்கிறார் பாருங்க தேவராயருக்கு நம் முருகர். அவர் கூப்பிடும்போது வேல்கள் தான் எத்தனை எத்தனை வேல்கள் அவர் கூப்பிடுறாருன்னு பார்க்கலாம். நம்மளோட உடல் பாகத்தை காக்கிறதுக்காக எத்தனை வேல்கள் அழைக்கிறார். வதனத்திற்கு, அதாவது முகத்திற்கு அழகுவேல், நெற்றிக்கு நம்மளோட நெற்றிக்கு புனிதவேல், கண்ணிற்கு கதிர்வேல், நாசிகள் என்றால் நம்மளோட மூக்கு, மூக்குகளுக்கு நல்வேல், செவிகள் காதுகளுக்கு வேலவர் வேல், பற்களுக்கு முனைவேல், செப்பிய நாக்கிற்கு செவ்வேல், கன்னத்திற்கு கதிர்வேல், கழுத்திற்கு இனியவேல், மார்பிற்கு ரத்தினவேல், இருமுலை மார்பிற்கும் திருவேல், தோள்களுக்கு வடிவேல், பிடரிகளுக்கு பெருவேல், அழகிய முதுகிற்கு அருள்வேல், வயிற்றுக்கு வெற்றிவேல், சின்ன இடைக்கு செவ்வேல், நான்கயிற்றை நால்வேல், பிட்டம் இரண்டும் பெருவேல், கணைக்காலுக்கு கதிர்வேல், ஐ விரல்களுக்கு அருள்வேல், கைகளுக்கு கருணைவேல், நாபி கமலத்திற்கு நல்வேல், முப்பால் நாடியை முனைவேல், எப்பொழுதும் என எதிர்வேல், பகலில் வஜ்ரவேல், இரவில் அணையவேல், காக்க காக்க கனகவேல் காக்க. அப்பப்பா எத்தனை வேல்களை நம் உடல்களை காக்கின்றன. இந்த வேலுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு தெரியுமா? வேல்மாறல் எல்லாருமே படிக்கணும். வேல்மாறல்களுக்கு தனியாக நான் ஒரு தனியாக ஒரு பதிவு போடுறேன். வேல்மாறல் சக்தி வாய்ந்ததுங்க. நம்முடைய கடவுளுக்கு முன்னாடி வேல் வந்து நம்மை காக்கும். இறைவனையே வேல் தான் காத்தது. வேல் யாருடைய வடிவம்? தாய் அம்பிகையோட வடிவம். தாயாருடைய அன்புதான் இறைவனை காக்கின்றது. இந்த வேல் அனைவரையும் காக்கும். வேலுக்கு அத்தனை சக்தி உண்டு. எத்தனை வேல்கள் எப்படி நம்மை காக்கின்றன அவ்வளோ தெளிவாக குறிப்பிட்டிருக்கார் வேல். அடுத்தது எந்தெந்த வகை பயங்கள்லேருந்து நம்மளை காக்க போகிறாங்கன்னு அதில் விளக்கப்பட்டிருக்கு தெரியுமா? பில்லி சூனியம் பெரும்பகைகளை வல்ல பூதம் மலாஷிகை பேய்கள் அழல்படுத்தும் வணங்காமுனியும் பிள்ளைகளை தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தரும் பிரம்மராசரும் அடியன்னை கண்டால் அலறி கலங்கிட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதாளனே கண்டால் கலங்கிட அஞ்சு நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டு அலறி மதிக்கெட்டோட படியில் முட்ட பாச கைச்சால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு. இப்போ இதுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். பில்லி சூனியம் பெரும்பகை வல்லபூதம் பேய்கள் அடங்காமுனி கொல்லிவாய் பிசாசு குரலை பேய்கள் பிரம்ம ராட்சசன் இரிசி காட்டேரி இவைகள் அனைத்தும் முருகன் எனும் ஒரு பெயரை கேட்டாலே ஓடி ஒளிந்து போய்விடும். அடுத்தடுத்து மந்திரவாதிகளால் செய்கிற கெடுதல், அவங்க உபயோகப்படுத்துகிற பொருள் பாவை, பொம்மை, முடி, மண்டை ஓடு, எலும்பு, நகம், சின்ன பானை, மாயாஜால மந்திரம் இவையெல்லாம் சஷ்டி கவசத்தை படித்தாலே அதோடைய செயலிருந்து வீணாய் போய்விடுங்க. பின் மிருகங்களை பார்ப்போம். புலி, நரி, எலி, கரடி, தேள், பாம்பு, ஷையான், பூரான் இவைகளால் ஏற்படும் விஷம், இவைகள் நம்ம கடித்து நம்ம உடலில் விஷம் ஏறினாலும் கந்த சஷ்டி கவசத்தோட ஓசையை கேட்டாலே விஷம் முறிந்துவிடும். நோய்களை எடுத்துக்கணும்னா வலிப்பு, சுரம், சுளுக்கு, ஒத்த தலைவலி, வாதம், பைத்தியம், பித்தம், சூளை, குடைச்சல், சிலந்தி, குடல் புண், பக்கப்பிளவை போன்ற வியாதிகள் இதனை படித்தாலே உடனே சரியாகி போயிடும். இதனை படிக்கிறதுனால நம்மளை விலங்குகளோ நோய்களோ பில்லி சூனியமோ எது இது மட்டும் விலகும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நம்மளோட வறுமை, நமக்கு இருக்கிற கஷ்டம் இவை எல்லாமே விலகிடும். நவகிரகத்தால் ஏற்படும் பிரச்சனை, நவகிரகங்களே நமக்கு துணை புரிவார்கள். இதுதாங்க உண்மை.
சத்துருக்கள் மேலே பயமா? கந்த சஷ்டி கவசம் படிங்க, அவர்களே மனம் வாரி நம்மோடு நட்பு கொள்வார்கள்ங்க. இது நம்முடைய இறைவனோட கருணையே இதுதாங்க. சத்துருக்களை எதிர்த்தல் இல்லை வந்து ஒரு வீரனுடைய அழகு, அவர்களோடு நட்பு பாராட்டுதல் தான் வீரனோட அழகு. இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிங்க, நம்முடைய தினமும் படிக்க படிக்க முகத்தில் தெய்வீக ஒளி வீசும் என்று சொல்கிறாங்க. எனவே தினம் தினம் கந்த சஷ்டி கவசத்தை படியுங்கள், வேலவனை போற்றுங்கள், உங்கள் வேதனைகள் எல்லாம் விளங்கி ஓடிவிடும். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவாய நமக. நான் உங்களுக்கு ஒரு திருப்புகழ் ஒரு பாட்டு ஒன்று சொல்கிறேங்க. அதை தினமும் படிக்கிறதுனால மிகவும் அருமையான ஒரு சக்தி அந்த பாட்டுக்கு. நான் தினமும் படிப்பேன், எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு பாடல் அது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேனே. இந்த பாட்டுக்காகவே நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன். அவ்வளோ ஒரு சக்தி. நாளால் என்ன செய்ய முடியும், கோலால் என்ன செய்ய முடியும், என்னுடைய குமரேசன் அதுக்கு முன்னாடி வந்து நிற்பார். அதுதான் இந்த பாடலோட பொருள். இதுக்காக நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன். கந்த சஷ்டி கவசத்திற்கான விளக்கம் பார்த்து விட்டோம். அனைவரும் இந்த 1க்கு 4 முறை கூட பாருங்கள். அதுக்கான விளக்கத்தை புரிஞ்சுன்னு கந்த சஷ்டி கவசத்தை படிங்க, அதுக்கு தான் சிறப்பு. இன்னொன்று, கந்த சஷ்டி கவசத்தை படிக்கும்போது ஆசாரத்துடன் அங்கந்துழுக்கி நேசமுடன் நினைவுதுவாகி கந்தசஷ்டி கவசம் அதனை சிந்தையை கலங்க வச்சு எதையுமே வந்து நம்ம பாடக்கூடாது, அது சரியானது கிடையாது. அமைதியாக நம்ம வந்து ஆத்மா, இறைவன் வந்து பரமாத்மா. எப்போவுமே இறைவனை நம்ம ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் சிந்தையை கலங்க வச்சு நம்ம இறைவனை வணங்குறதை விட ஒரு 2 நிமிடங்கள் மட்டும் இறைவனிடத்தில் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி மனதை அலைப்பாய விடாமல் நம்ம இறைவனை வணங்குறது தாங்க சிறப்பு. கந்த சஷ்டி கவசம்னு இல்லை, எந்த பாடலை பாடும்போதும் இறைவனை வணங்கும் போதும் மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனிடத்தில் ஐக்கியப்படுத்தி பாடணும், அதுக்கு தான் சிறப்பு. இன்னொன்று, மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அதாவது பாராயணம் தேவையில்லை என்று சொன்னால் மிகவும் எளிமையானது கந்த சஷ்டி கவசம். அனைவர் வீட்டிலும் தினமும் ஒலித்து கொண்டிருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் எல்லா இடத்துலையும் ஒலிக்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். திருப்பாவை, திருப்புகழ், திருவெம்பாவை இவையெல்லாம் நம்ம 1க்கு 10 முறை படித்தா மட்டும்தான் நமக்கு மனப்பாடம் ஆகும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. கேட்க கேட்க நம்முள் வரும். கந்தன் நமக்குள் இருக்கிறான். சரமாரியாக வாயிலிருந்து மழையாக மாரியாக பொழியக்கூடிய பாடல். அனைவர் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எத்தனை பேர் நீங்கள் இதை பாராயணம் பண்ணியிருக்கீங்கன்னு. கேட்க கேட்க நம்முள்ளே வரும். இந்த கந்த சஷ்டி கவசத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. எல்லாரும் படிங்க, காலையிலும் மாலையிலும் கேளுங்க. இதுக்கு நம்ம பூஜை ரூமில் உட்காந்து தான், நம்ம பூஜை அறையில் உட்காந்து தான் வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. ட்ராவல் டைமில் கூட கேட்டுட்டே போகலாம், ஒரு தப்பும் கிடையாது. இறைவன் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார்.
ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக.